சரி.
என் கணவராகப்பட்ட இந்த கனகமாபுரி நாட்டை ஆண்டவர் கூடிய கனகராஜரை நான் திருமணம் செய்து எனக்கு நாட்டில் குறைவா இல்ல நகையில் குறைவா சொத்தில் குறைவா எனக்கு சுகத்தில் குறைவா எதுல என்ன குறை?
சரி. குறைவா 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 ஏனம்மா?
இத்தனை எல்லாம் இருந்து இந்த சண்டாளி பாவி, ஐயோ அம்மா, ஐயோ நான் பிள்ளை இல்ல பாவி, நான் பெரும்பாவி ஆனேனே. ஐயோ அண்ணா, அண்ணா, அண்ணா. என் பாண்டி மாறே, ஐயோ நான் பெரும்பாவி, ஐயோ ஆனேனம்மா.
பாவம் பாவம்.
அண்ணா, ஐயோ நான் குழந்தை இல்ல பாவி, நான் கொடுபாவி ஆனேனே. என் பாஞ்சி மாறே,
அழுவாத அழுவாதம்மா அழுவாதம்மா
ஐயோ நான் கொடுபாவி சண்டாளி யாரேனம்மா. அண்ணா,
அழுவாத அழுவாதம்மா.
நான் குழந்தை இல்லாத பாவி கொடுபாவி யாரேனே அண்ணா. ஐயோ நான் என்ன பாவம், ஐயோ அண்ணா, நான் செய்தேன் அண்ணா.
ஐயோ பிள்ளை இல்ல சண்டாளி நான் பாவியானே. அண்ணா ஐயோ நான் பட்டலிலே ஐயோ ஒரு சாதமிட்ட எனக்கு வாரத்துக்கு அம்மா பிள்ளை இல்லை. ஐயோ ஐயோ நான் ஒரு கிண்ணத்தில அம்மா அம்மா சாதமிட்ட எனக்கு அள்ளி திங்க அம்மா மைதானில்லே. ஐயோ என்ன வருடி என்று ஐயோ அம்மா அம்மா என்ன வருடி என்று இந்த வையகமே அம்மா பேசுறாங்க. ஐயோ அம்மா வானகமே வையகமே என்ன வளர்த்த வந்த இந்த தாயகமே,
அடாடாடாடா.
நான் யாருக்கு என்னம்மா பாவம் செஞ்சேன்?
ஆ.
நான் யாருக்கு என்னம்மா தீங்கு செஞ்சேன்?
அடாடா.
இந்த சண்டாளி நான் யாரு கூடியதான் நான் கெடுத்தேன்?
ஆ.
நான் பிள்ளை இல்லாத பாவி ஆனே. அம்மா எனக்கு மலையனூர் டேசனிலே, எனக்கு மலையனூர் டேசனிலே, ஐயோ என் மைந்தங்க முட்டாயி எனக்கு ஒரு மணிக்கணக்கா விக்குதுன்னு. அமன மடியே விரித்திருந்த ஒரு மணிக்கணக்கா நின்று இருந்த ஐயனா ஒரு மகிழ்ச்சிய வாழாம ஒரு மைந்தன் சுகம் காணாம அம்மன மடிய விரித்தழுத சண்டாளி மணிக்கணக்கா பார்த்தாலுதே.
ஆ.
சுந்தரி அவர்களும் வசந்தா சுந்தரி அவர்களும்
இரா. சரி.
இன்னும் மலரம் அவர்களும் சொத்திலிருந்து ஆளுக்கு ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்.
ஆ. ஆ. அன்பளிப்பு செய்துள்ளார்.
ஆண்டவன் கிருபையால நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வத்தோடு நீடோடி வாழ வேண்டும் அம்மா.
ஆ. செல்வத்தோடு.
ஐயோ எனக்கு சிங்கப்பூர் ஸ்டேஷனிலே, எனக்கு சிங்கப்பூர் ஸ்டேஷனிலே, ஐயோ எங்க சிறுவத்திங்க முட்டாயி எனக்கு ஒரு சீர்கணக்கா விக்குதுன்னு. அம்மா நான் ஒரு சேமமா வாழ்ந்திருந்து ஒரு செல்வ சுகம் கண்டிருந்தார். அம்மா நான் ஒரு செலவை விரித்திருப்பேன், ஒரு சீர்கணக்கா நின்னு இருப்பேன்.
பாவம் பாவம் பாவம்.
ஐயா, நான் ஒரு சேமமா வாழாம, நான் ஒரு செல்வ சுகம் காணாம, ஐயோ நான் செலவே விரிச்சழுதே, சண்டாளு சீர்கணக்கா பார்த்தாழுதே. ஐயோ அம்மா, அம்மா, நான் யாருக்கு என்னம்மா பாவம் செஞ்சேன்?
அம்மா. ஆ
நான் யாருக்கு என்னம்மா தீங்கு செஞ்சேன்?
சரி.
நான் யார் கூடியம்மா நான் கெடுத்தேன்?
ஆ ஆ
அம்மா, இப்படி எல்லாம் காசு பணத்தோடு இருந்து சொத்து சுகத்தோடு இருந்து இந்த சொத்து சுகமா நம்மளுக்கு வாய் பேச போகுது.
சரி. கிடையாது கிடையாது கிடையாது.
அம்மா,
ஆ
எத்தனை செல்வங்கள் எல்லாம் கோடி கோடியாக கொட்டி கிடந்தாலும்,
ஆ
எத்தனை செல்வங்கள் தான் நமக்கு கோடி கோடியா கொட்டி கிடந்தாலும்
கிடந்தாலும்
ஒரு பிள்ளை செல்வத்துக்கு ஈடாகுமா?
ஆகாது ஆகாது ஆகாதுமா.
என் அம்மாட கூப்பிட பிள்ளை இல்லாத பாவி ஆயிட்டனே.
அடாடாடாடாடாடாடா.
அம்மா, நான் பெண்ணாக பிறந்து இந்த பூமியில நான் என்னடி புண்ணியத்தை கண்டேன்?
ஏமா? ஆ
இந்த சண்டாளி நான் ஒரு மண்ணா பிறந்திருந்தா கூட
சரி,
ஒரு மாளிகை கட்டுவாவது நான் உதவி இருப்பேனே.
உதவி இருப்பீங்களே.
நான் பெண்ணாக பிறந்து நான் எதுக்கும் உதவாத, நான் 8 மரம் ஆனடி அம்மா.
ஆ ஆ
அம்மா,
அம்மா.
அதனால
ஆ
என்னை பார்த்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் என்னை என்னான்னு பேசுறாங்க.
எப்படி?
ஐயோ, அதான் வரடி போற பாருங்கடி, இவ காய்க்காத மரம், இவ பூக்காத மரம், இவனுக்கு ஒரு குழந்தை குட்டி இல்லாம
ஆ ஆ சரி. ஆ
இப்படி வரடியா போயிட்டாலே இவ முகத்துல நம்ம முழிச்சோம்னா நமக்கு குழந்தை குட்டி இல்லாம போயிருமே அப்படின்னு சொல்லி என்னுடைய நாட்டுல என்ன முன்ன விட்டு பின்ன இந்த ஊரெல்லாம் பேசுறாங்க அண்ணா.
சரி. ஆ ஆ சரி. பாவம் பாவம் பாவம்.
அம்மா,
ஆ
இருந்தாலும் இதோ இந்த 12 ஆண்டு காலமாக குழந்தை இல்லாமல் எங்களுக்கு போய்விட்டாலும் எனக்கு என் கணவர் குழந்தையாகவும் என் கணவருக்கு நான் குழந்தையாகவும் இருவரும் வாழ்ந்து வரோம்.
ஆ ஆ சரி. ஆ குழந்தையாகவும்.
இருந்தாலும் இதுக்கு என்ன வந்தீங்க?
சரி. தங்களோட கணவர் தங்களை அழைத்து வர சொன்னாருமா. ஆமாமா, வாங்க போலாம்.
அப்படியா போய் பார்ப்போமா? கண்ணே கனகவல்லி, சாமி உல்லாசநாதரே உலகம் போற்றும் முத்தமரே, உல்லாசநாதரே உலகம் போற்றும் முத்தமரே, உன்னாசை கொண்டு என்னாசை மன்னா மன்னா ஏகி மனம் வாடினேன் என் மன்னவா. மன்னா திருவடிக்கே வந்தானோ சாமி, ஓ எனது மன்னா, என்னங்க சாமி, மன்னா திருவடிக்கே வந்தானோ.
அது மட்டும் இல்லாமல் நமது இந்த ஊருக்கு அறிமுகம் செய்த பழனிசாமி அண்ணா அவர்கள் அவருடையக்காக 100 ரூபாயும் அள்ளி கொடுத்திருக்கிறார்.
மன்னா
ஆண்டவன் கிருபையினால் நலம் பெற்று வாழ நமது கலிகுரு சார்பாக நெஞ்சார்ந்த 100 வணக்கம்.
மன்னா மன்னா, தங்கள் திவ்ய பொன் பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மாதாரம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி மலரை கொய்து வந்து தங்கள் பாதத்தில் கொட்டி நான் அதனில் பன்னீரால் கழுவி உங்கள் பட்டா அதாவது கூடிய பாதங்களுக்கு வந்தனங்கள் செய்தேன் சாமி.
கண்ணே கனகவல்லி, கனகவல்லி, என் பாதத்தை நீ பணிவதும் அன்றாடுமே நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்வதும் இது அன்றாடம் நடக்கும் வேலைதான்.
மன்னா சரிங்க.
ஆனால் இன்றைய தினத்திலே நமக்கு திருமணம் செய்து சரியாக 12 வருடமாகின்றது. இந்த 12 வருடமாக இந்த கனகமாபுரி நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ இல்லாமல் படிக்கு இந்நாட்டிலே நாம் வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா ஆமா.
இறுதி கட்ட முடிவாக உன் கணவன் கனகராஜன் நான் முடிவு செய்திருக்கிறேன்.
என்னங்க மன்னா?
எப்படி இந்த மும்மூர்த்தி தேவலையை முதல் கடவுளாகப்பட்ட இந்த அகில உலகத்திலே படையளிக்கக்கூடிய சங்கரகத்தை சிவபெருமான் அந்த சிவனாரை கோரி கடூரமான தவம் இருந்து அந்த ஈஸ்வரார் வந்து மனம் இறங்கி நமக்கு பிள்ளை வரம் தந்தால் பார்ப்போம்.
சரி.
அப்படி ஈசன் வராவிட்டால் அந்த ஈசன் கோவிலுக்கு முன்பதாக நாம் மாண்டு விடுத்து விடுவோம்.
அப்படியா மன்னா?
அதனால் படிக்கு இப்பொழுதே இருவரும் கைலகிரி போவோம்.
ஆகட்டும் சாமி, போலாங்க வாங்க.
போகலாமா? போகலாம்.